Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சீரியலோட கான்செப்ட் என்ன? இந்த சீரியல் புது சீரியல் மாதிரி உங்களுக்கு தோணுதா? கண்டிப்பா இல்லைங்க. இந்த சீரியல் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இதயத்தை திருடாதே சீரியல் நடந்துச்சு இல்லைங்களா? அந்த சீரியலோட கான்செப்ட் தாங்க இந்த சீரியல். அப்பப்ப அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து கொஞ்சம் என்ன கான்செப்ட்ட மாத்திருப்பாங்களோ ஒழிஞ்சு, மத்தபடி கதை எல்லாமே ஒண்ணுதான். ஸோ இப்ப நம்ம பரமன் இளமதி மேல பயங்கரமா கோவத்துல இருக்கிறாப்ல. இளமதிய கொண்டு வந்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கிறதான் பரமனோட ஒரே எய்மா இருக்கு. இந்த பக்கம் என்னடான்னா, நம்ம இளமதிய டிவில இருந்து வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு வராங்க. ஆனா இளமதிக்கு பதிலா இந்த லீலாவதி வந்து வேணும்னே பேட்டி குடுத்து, நான் தான் இளமதிய வந்து இந்த போட்டியில கலந்துக்கவே சொன்னேன். ட்ரைனிங் குடுத்தது கூட நான் தான் அப்படின்னு சும்மா பொய்ய அளந்து விட்டது மட்டும் இல்லாம, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பரமன், அதுக்கப்புறம் கலா இவங்க எல்லாத்தையுமே ரொம்பவுமே கேவலம் மட்டம் படுத்துற மாதிரி அவங்க பேசிடுறாங்க. இதையும் நம்ம பரமன் பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப பந்தயத்துல ஜெயிச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்து கடன அடைக்கலாம் அப்படின்னு போயிருக்கிறாங்க இளமதி. ஆனா ஃபுல் கடனையுமே அடைக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பணம் குடுத்தாங்க அப்படிங்கிறதே தெரியாதா இவங்களுக்கு? ஸோ இன்னும் இருக்காங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு இதெல்லாம் கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இருந்தாலும் சீரியலுக்காக காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்ஐ வந்து நம்ம இளமதிய நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருக்கிறாப்ல. ஸோ நம்ம எஸ்ஐக்கு வந்து இளமதி மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காதலாட்டுக்கு. ஸோ அதனால அவர் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாரு. இளமதி வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ கிட்ட இருந்து ஒரு மோதிரத்த வாங்கி அடகு வச்சு தானே பணத்த ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த மோதிரத்த வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப மீட்டி கொண்டு வந்து சார்கிட்ட குடுக்கணும் அப்படின்னு இளமதி வேறயா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பரமன் வந்து இளமதியோட நம்பர எடுத்து இளமதிக்கு ஃபோன் போட்டு, "நீ வந்து கலாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பேட்டி வேறயா டிவில குடுக்குறீங்களா?" அப்படி இப்படிலாம் சொல்லி பார்க்குறாங்க. ஆனா இளமதி என்ன நடந்ததுன்னே தெரியாம மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பரமன சட்டுன்னு மூஞ்சில அடிச்சாப்லயே பேசிடுறாங்க. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிடுச்சுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.